أعوذ بالله من الشيطان الرجيم. بِسْمِ اللهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ.
المتقين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்குரிய உலமாக்களே, மஸ்ஜித் நிர்வாகிகளே, ஏற்பாட்டாளர்கள், வாலிபர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததற்கு உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொண்டோம். இந்த வாலிபர்களுக்கான சன்மார்க்க ஒன்று கூடல் நிகழ்ச்சியை தற்பொழுது நாங்கள் ஆரம்பம் செய்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு சொன்னதை போன்றும் களுத்துறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் இதிலே வாலிபர்களுடைய பெருமதி சம்பந்தமாக நாங்க யார் என்றதை ஒவ்வொருத்தரும் தனியாக விலகிக் கொள்வதற்காக வேண்டிதான் அப்துல் ஹமீத் ஷரஇ அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்று நேரத்தில் உங்களோடு உரையாற்ற இருக்கிறார். அதிலே அவர் ஒரு பகுதியை வைத்திருக்கிறார், ஒரு அரை மணித்தியாளர் அவரோடு கதைக்கிறது, உங்களுக்கு தேவையானதை கேட்கலாம். அந்த வாலிபர்கள் எதிர்நோக்கிற இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் சொல்லுங்க, நாங்க படிக்கிற நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனை எதிர்நோக்கிறோம், இதுக்கு என்ன செய்யலாம், அல்லது நாங்க சொசைட்டில அந்த ஆட்களோட பழகுற நேரத்தில் இந்த இந்த பிரச்சனைகள் எதிர்நோக்கிறோம், இதற்கு என்ன செய்யலாம்னு உங்களுக்கு அவர்கிட்ட ஆலோசனை இருக்கிறார். ஏன்னா ஆளுக்கு தனித்தனி பேசக்கூடிய டைம் இல்லையே, அதனால நாங்க இந்த நிகழ்ச்சி அப்படிதான் ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். அவர் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில உரையாற்றி முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கான சந்தர்ப்பம் இருக்குது அவரோட பேசுறது. சரி, இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கணும், மகாகோட மஸ்ஜிதுர் ரஹ்மான் இங்க ஏற்பாடு செய்திருந்தாலும் இந்த ஏற்பாடு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் செஞ்ச ஏற்பாடு அல்ல. மாஷா அல்லாஹ், எங்களுக்கு பக்கத்தில் உள்ள மர்தான மசூத் ஃபுர்கானை சார்ந்த மஹல்லா வாலிபர்கள், அதே போன்று சைனா போர்ட் ரியாது சாலிஹின், அதே மாதிரி பிட்டவல, மக்கோன, கழுத்தர எல்லாரும் அந்த பொறுப்புணர்வோடு இங்கைக்கு ஸ்டூடெண்ட்ஸுகளை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. சும்மா இல்ல. இப்ப அறிவித்தல் ஒன்று இருக்குது, அதை பள்ளியில அறிவிச்சிட்டு விருப்பமானவங்க இந்த மஸ்ஜித் ரஹ்மான் நடக்கிற ப்ரோக்ராமுக்கு போங்கன்னு யாரும் சொல்லிட்டு சும்மா இருக்கல. பாக்குறோம், நாங்க 6 மணி 6:20க்கு வாங்கன்னு சொல்ற நேரத்துல 6 மணிக்கே சைனா போர்ட்ல இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாம் மஸ்ஜிதுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி கழுத்துறையிலிருந்து அவங்க மக்ரிப் தொழுகைக்கு வந்துட்டாங்க.
மக்குனையிலிருந்து ஒரு சாரர் வந்துட்டாங்க, இன்னொரு சாரர் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவன் என்ன சொல்ல வாரண்டா, இது எல்லாரும் சேர்ந்தால்தான் ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கி. அதான் எங்களை டார்கெட். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல எந்தெந்த பள்ளியிலிருந்து எந்தெந்த மஸ்ஜிதிலிருந்து நீங்கள் ஸ்டூடெண்டாக வாலிபர்களாக இந்த இடத்துக்கு வந்தீங்களோ, நீங்க தான் உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகளாக மாறுவீங்க. நீங்க தான் ஊர் தலைவர்கள். நீங்க தான் உங்களுக்கு பின்னால வாரவங்களை வந்து ரன் பண்ண வேண்டிய ஆட்கள். நீங்க தான் அடுத்த நிகழ்ச்சிகளை பொறுப்படுத்தி நடத்தணும். இப்ப நாங்க இந்த ஃபெஸ்ட் நிகழ்ச்சியை நாங்க நடத்தி உங்களுக்கு காட்டி தந்ததுக்கு போறோம், நீங்க ஆர்கனைஸ் பண்ணுங்க, நாங்க வந்து பேசுவோம். இப்ப நாங்க தானே ஆர்கனைஸ் பண்றோம், சரி நீங்க ஆர்கனைஸ் பண்ண நாங்க வந்து பேசுவோம். இப்ப நாங்க பார்க்கலாம், உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஒரு மஹல்லாவுல மஸ்ஜித் நிர்வாகிகள் எப்படி ஒர்க் பண்றாங்களோ அது மாதிரி அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மௌலைமார்களும் சேர்ந்து ஒர்க் பண்ண உங்களுக்கு தெரியுமா? வாலிபர்கள்ட்ட சொல்லி அவங்களுக்கு ஊக்குவிச்சு இதுக்கு போங்க, கட்டாயம் போங்க அப்படின்னாங்க. ஏனென்றால் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு விளங்கும், நாங்க உங்களோட கண்டெக்ட் டீட்டெயில் தரவுகள் எல்லாத்தையும் எடுக்கிறது இது ஒரு குறிப்பிட்ட மஸ்ஜிதுக்காக மட்டுமல்ல. இப்போ நீங்க தார பெயர், நீங்க எங்களுக்கு தார கண்டெக்ட் டீட்டெயில், உங்களோட பொசிஷன், இதை நாங்க மட்டும் வச்சுக்கொண்டு மககொட மஸ்ஜிது ரஹ்மானுக்கு மட்டும் அந்த ப்ரோக்ராமுக்கு நீங்க வாங்க அப்படி அல்ல. எதிர்வரக்கூடிய காலங்கள் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி அல்லது வேறொரு நிகழ்ச்சி பக்கத்தில் உள்ள மருதானையில ஆர்கனைஸ் பண்ணணும்னா இதே எல்லாரும் நீங்க வரணும். சைனா போர்ட் ரியாது சாலிஹின் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணினா நாங்க கஷ்டப்பட்டு ஆள் தேட தேவையில்லை, எங்கள்கிட்ட டீட்டெயில் இருக்குது. இப்ப நீங்க எல்லாம் தாரீங்க, அவங்களுக்கு டீட்டெயில கொடுத்துருவோம், அவங்க மாஷா அல்லாஹ் அதுக்குள்ள எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. தர்கா டவுன்ல ஏற்பாடு செஞ்சா இந்த டீட்டெயில கொடுப்போம். அப்ப வர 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 எங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் கூட வந்து கொண்டிருக்கணுமே தவிர குறையப்படாது. பெரிய ஒரு வெற்றி அல்ஹம்துலில்லாஹ், பெரிய ஒரு வளர்ச்சி இன்னைக்கு பார்க்கக்குள்ளே எல்லா மஸ்ஜிதுகள் இருந்து வந்திருக்கிறீங்க. அதை நினைக்கக்கூட சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக செய்யணும். எந்த அளவுக்குன்னா வேறுவல போலீஸ் OIC கூட சொன்னார், இந்த நிகழ்ச்சிக்கு யார் வாரது? அப்ப நாங்க சொல்லுவோம் யங்ஸ்டர்ஸ், வாலிபர்கள் வர்றாங்க, மாணவர்கள் வராங்க. அப்ப அவர் சொல்றார், இப்ப வந்து கொண்டிருக்கிறார், மாணவர்களோட கதைக்கிறது வந்து கொண்டிருக்கிறார், ஒரு 10 நிமிஷம் உங்களோட கதைப்பார். அப்ப பாருங்க பாபம், அப்ப இவ்வளவு யங்ஸ்டர்ஸ் எங்களோட சேர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு ஜமாத்தோட வளர்க்கறதுக்கோ, நாங்க சொல்றதை மட்டும்தான் நீங்க கேட்கணும்ன்றதுக்கோ, அல்லது நாங்க தலைவர்கள் நீங்க எல்லாரும் எங்களுக்கு கீழான வேலை செய்யற ஆட்கள் அப்படி காட்டுறதுக்கோ அல்ல. இப்ப ஒரே கொள்கையில் இருக்கிறோம், மககொடையில் இருக்கிறார்கள், கழுத்தரையில் இருக்கிறார்கள், யாருன்னு தெரியாது. கழுத்தரையில் இருக்கிறார்கள், மககொடையில் இருக்கிற மௌலைமார பேரும் தெரியாது. சைனா போர்ட்டுக்கு உதாரணம் எங்களை இப்ப சைனா போர்ட் இருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியாது, சைனா போர்ட்டுக்கு ஆட்களுக்கு எங்களை தெரியாது, தர்கா டவுன் இருக்கிற ஆட்களுக்கு எங்களை தெரியாது, எங்களுக்கு அவங்கள தெரியாது.
ஏன் எங்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமை ஒன்றும், எங்களுக்கு இடையில வந்து ஒரு ஒரு தொடர்பு கொண்டு இருக்கும். இப்ப பாருங்க பாப்போம், அப்துல் ஹமீத் மௌலவி வந்து வெள்ளிக்கிழமை வந்தார். வெள்ளி சனி ஞாயிறு இன்றைக்கு மூன்றாவது நாள ப்ரோக்ராம். நீங்க சுத்தி வளைச்சு ஓவராலா பாத்தீங்கன்னா மககோடையில நடந்த லேடிஸ் பயன் ஆகிக்கட்டும், அதே அந்த நைட்டுக்கு ரியாது சாலிஹின் நடந்த அந்த நைட் ப்ரோக்ராம் இருக்கட்டும், நேத்து மர்தானில நடந்த நைட் ப்ரோக்ராம் இருக்கட்டும், இப்ப நடக்கிற ப்ரோக்ராம் எல்லாத்துக்கும் மாஷா அல்லாஹ் எல்லா வாலிபர்களும் ஒர்க் பண்ணாங்க. அவங்களோட ஊர் என்னன்னு பார்த்தா அதுல மககுடாக்கள் நிற்கிறாங்க, சைனா போட்டு இருக்கிறாங்க, மக்கோனாக்கள் இருக்கிறாங்க, மர்தானை இருக்கிறாங்க. ஏன் நீங்க ஏன் வந்து ஒர்க் பண்றீங்க? நீங்க எல்லாரும் ஏன் வேலை செய்றீங்க? உங்களுக்கு யாராவது சல்லி தந்தாங்களா? அல்லது வேலை செஞ்சா ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமா? ஒன்றும் இல்லை. நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, நீங்களும் உங்களோட ஏஜுக்கு ஏற்ற அந்த அறிவை படித்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க. அடுத்த ஃபங்க்ஷன்கள், அடுத்த ப்ரோக்ராம்கள் செய்யக்குள்ள இதை விட கிராண்டா செய்யும். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப நாங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து எங்களுக்குள்ள நாலேஜுக்கு ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றோம். இப்ப மாசான டெக்னாலஜி எல்லாம் முன்னுக்கு டெவலப் ஆகும். இன்னைக்கு நாங்க ஒரு ப்ரோக்ராம்ல வந்து ஒரு ஃபைல் ஒன்று கொடுத்து ஆட்களோட டீட்டெயில் எழுதுறதுக்கு ஒரு தாள் கொடுத்தோம். அப்ப அந்த அந்த வாலிபர்கள் 2-3 பேர் வந்து சொன்னாங்க, போலவே இந்த சிஸ்டத்தை கொஞ்சம் மாத்தேன். நாங்க என்ன சிஸ்டம் இல்ல பார்கோட் சிஸ்டம் ஒன்று செஞ்சு எல்லாரும் கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுத்திருந்தா ஃபைல் வாங்க தேவையில்ல, போட்டோ காப்பி அடிக்கிற சல்லியை பேலன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட அவங்க சின்ன ஐடியாவுக்கு வந்து ஒரு 15,000 20,000 சல்லியும் சேவ் ஆகும், ஒர்க்கும் குயிக் ஆகும். பாருங்க, அதோட நாலேஜ். அப்ப அந்த நாலேஜும் இதுக்குள் உள்வாங்கப்பட்டு இன்னும் ஆட்கள்ட அந்த, அதாவது என்ன சொல்ற, அந்த மூத்தவங்களோட ஐடியாக்களை சேர்த்து நாங்க பயணிக்கிற நேரத்துல வந்து இன்ஷா அல்லாஹ் இதை இன்னும் நல்ல முறையில கொண்டு போக முடியும் என்பதை நாங்க விளைக்கிறோம். எனவே இந்த இடத்துல இந்த வாலிபர்கள் ஒன்று கூடுவதற்குடைய முக்கியத்துவம் சம்பந்தமாக எங்கட சைனா போர்ட் ரியாது சாலிஹின் மஸ்ஜித் சார்பாக அந்த வாலிபர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி இந்த இடத்துக்கு அழைத்து வந்த எங்களுடைய இசாக் ஹசன் அப்பாஸ் அவர்களை இந்த இடத்துல அந்த வாலிபர்கள் ஒன்று கூடும் முக்கியத்துவம் சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் அவரை அன்போடு அழைக்கிறோம்.